தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் அக்கரைப்பற்று பிராந்திய அலுவலகத்திற்குட்பட்ட இனங்காணப்பட்ட மிகவும் பின்தங்கிய 10 பிரதேசங்களுக்கு புதிதாக குடிநீர் இணைப்பு வேலை திட்டம் துரிதமாக இடம்பெற்று வருகின்றன. தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு அமைச்சின் 76 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 33 கிலோமீட்டர் தூரத்தில் வாழும் மக்களின் நீண்ட கால குடிநீர் தட்டுப்பாட்டை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த வேலை திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் இறக்காமம் பிரதேச அலுவலகத்திற்குட்பட்ட இதுவரை குடிநீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் சுமார் 20 வருட காலமாக காத்திருந்த குடுவில் பிரதேச மக்களுக்கு வேலை திட்டம் பாரிய பிரயோசனமாக அமையும் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றார்கள்.
இப்போதைக்கு 25 வருஷ காலமாக 40-50 குடி இங்கே வாழ்றோம். அதனால எங்களுக்கு குடிநீர் இல்லாமல் சரியான கஷ்டத்து மத்தியில் வாழ்ந்து 4-5 கிலோமீட்டர் தள்ளி போய் நாங்கள் குடிநீர் தூக்கிட்டு வந்து சுமந்து குடிச்சு வாழ்ந்தோம் இவ்வளோ காலம். இப்போ குடிநீர் வந்திருக்கு. இவ்வளோ காலம் இருந்த ஜனாதிபதி இது எங்களுக்கு 20 வருஷ காலமாக எதையுமே செஞ்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. வந்த மக்களுக்கு இப்போ வந்த ஜனாதிபதி குடிநீரை தந்ததால் நாங்கள் பெருமையோடும் பாராட்டுறோம் அவர்களை.